ஹலோ டியர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது வினையெச்சம் பெயரெச்சம். 8th standard இயல் 3 and 10th standard old book இயல் 2. ஓகேவா? ஓகே, நம்மளுக்கு வந்து சிலபஸில் பெயரெச்சம் வினையெச்சம் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எச்சம் அப்படின்னா என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பெயரெச்சத்தையும் வினையெச்சத்தையும் பார்க்கலாம். ரெண்டு புக்கை இப்போ கம்பேர் பண்ணுறேன். 8th standard plus 10th standard old book. ஓகேவா? இப்போ பாருங்கள், எச்சம் அப்படின்னா படித்தான், படித்தான்றது வினைமுற்று ஒரு சொல் வந்து ஃபுல்ஃபில் ஆயிருக்கு, அப்போ முடிஞ்சிருக்கு. இது வந்து வினை முற்று பெற்றிருக்கு. ஆனால் இந்த படித்த, படித்து இந்த சொற்கள் வந்து ஒரு முற்று பெறாமலேயே எஞ்சி நிற்கிது. ஸோ எஞ்சி பொருள் முற்று பெறவில்லை. இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். ஓகேவா? இதை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க, பெயரெச்சம் வினையெச்சம். ஓகே, இங்கே பாருங்கள், 10th அதே தான் கயல்விழி படித்தால், கோதை சென்றால். இந்த சொற்கள் பாருங்கள், படித்தால் சென்றால், இது வந்து முற்று பெற்றிருக்கு. அப்போ இது வினை முற்றுகள். ஆனால் சில வினைமுற்றுகள் சில இடங்களில் ஆள் எனும் விகுதி குறைந்து, ஆள்னா படித்தால் ஆள் வருதுல, அந்த ஆள் விகுதி குறைந்து படித்த, சென்ற, சென்று, படித்து, இந்த மாதிரி படித்த சென்ற எனவும் படித்து சென்று எனவும் வரும். ஓகேவா? இந்த மாதிரி வரும் முற்று பெறாத முழுமையடையாத வினை சொற்கள் எச்சம் எனப்படும். சரியா? அல்லது வினைமுற்றின் ஆள் விகுதி குறைந்து நிற்கும் சொல்லே எச்சம் எனப்படும். ஓகேவா? இதுதான் எச்சம்ட்டு 8th book plus 10th புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ பாருங்க, பெயரெச்சம் எச்சம் ரெண்டு வகை பார்த்தோம், பெயரெச்சம் வினையெச்சம். பெயரெச்சத்துலையும் தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். வினையெச்சத்தில் தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். இங்கே பாருங்க, படித்த எனும் சொல் மாணவன் பள்ளி, சாரி மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். இதெல்லாம் வந்து பெயர் சொற்கள். இந்த வினைச்சொல் வந்து ஏதாவது ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சால் அது வந்து பெயரெச்சம். சரியா? இது வந்து 3 காலத்தையும் வரும். படித்த மாணவன், படித்த பள்ளி, படித்த புத்தகம், படித்த ஆண்டு. ஓகேவா? இவ்வாறு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். பெயரெச்சம் 3 காலத்திலும் வரும். பாடிய பாடல் இறந்த கால பெயரெச்சம். பாடியனா முடிஞ்சு போச்சு. பாடுகின்ற பாடல் நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம். இங்க பாருங்க, தெரிநிலை பெயரெச்சம்னா எழுதிய கடிதம். இத்தொடரில் உள்ள எழுதிய எனும் சொல் எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. அதாவது எழுதுதல் என்ற செயலையும் கடிதம் எழுதுனாங்களே அது அந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டுவது பெயரெச்ச தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும். வெளிப்படையாக காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும். வெளிப்படையாக காட்டாம வெறும் பண்பினை மட்டும் காட்டுவது அது குறிப்பு பெயரெச்சம். இதில் பாருங்க, சிறிய கடிதம்னு எடுத்துக்கலாம், அழகிய மரம்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து சிறிய எனும் சொல்லின் செயலையோ காலத்தையோ அறிய முடியவில்லை. சரியா? அதோட பண்பு மட்டும் தான் சின்னதாக இருக்கும் அப்படின்னு பண்பு குணம் மட்டும் தான் நம்ம வந்து அறிய முடியும். ஸோ அது குறிப்பாக அறிய முடியறதுனால, குறிப்பை உணர்த்ததுனால இவ்வாறு செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டுவது குறிப்பு பெயரெச்சம். ஓகேவா? இங்கே பாருங்க, படித்த கயல்விழி, சென்ற கோதை. படித்த, சென்ற, இது வந்து முற்று பெறாத எச்சவினைகள். சரியா? கயல்விழி, கோதை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். அதாவது இப்பெயரெச்சம் 3 வகையாக பிரிக்கலாம். அதே தான், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். படித்த கயல்விழி, படிக்கின்ற கயல்விழி, படிக்கும் கயல்விழி. இது தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். 8th ஸ்டாண்டர்டில் சொன்ன மாதிரியே தான் இருக்கும். அதில் வந்து சிம்பிளாக கொடுத்துருந்தாங்க, இதில் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க 10th. வந்த பையனை பார்த்து கண்ணன் நின்றான். இத்தொடரில் வந்த என்பது பையன் என்னும் பெயரை கொண்டு முடிவதால் பெயரெச்சம் எனப்படும். சரியா? பையன்றது பெயரெச்சம், வந்தன்றது ஒரு செயல்வினை. சரியா? பெயரை கொண்டு முடியறதுனால வந்த பையன் அப்படின்னு சொல்றதுனால அது வந்து தெரிநிலை பெயரெச்சம். செய்த, செய்கின்ற, செய்யும், இது வந்து பெயரெச்ச வாய்ப்பாடு. பெயரெச்ச வாய்ப்பாடுகள் என்னன்னா செய்த, செய்கின்ற, செய்யும். ஓகேவா? அடுத்தது இது வந்து முக்காலத்திற்கும் வெளிப்படையாக காட்டி செய்பவன முதலான ஆறும் எஞ்சி நிற்கும். செய்பவன முதலான ஆறுனா இதுதான். செய்பவன் கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள். இது வந்து உடன்பாட்டிலும் வரும், எதிர்மறையிலும் வரும். உடன்பாடுனா உண்ட இளங்கோவன், உண்ணாத இளங்கோவன். ஆறு உண்ட இளங்கோவன், செய்பவன் இளங்கோவன், கருவி களம், நிலம் வீடு, செயல் உண்ணுதல், காலம் இறந்த காலம், செய்பொருள் சோறு. சரியா? இது வந்து உண்கின்ற இளங்கோவன், உண்ணும் இளங்கோவன் என நிகழ்காலம் எதிர்காலம் காட்டும் பெயரெச்சங்களையும் மேற்கண்டவாறு பொருத்தி காணலாம். இப்போ வந்து இது வந்து உண்கின்றனா நிகழ்காலம், உண்ணும்னா எதிர்காலம். அப்போது இறந்த காலத்துக்கு உண்ட இளங்கோவன். இது எதிர்மறையிலும் வரும், உண்ணாத இளங்கோவன்ட்டு. சரியா? குறிப்பு பெயரெச்சம் காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக உணர்த்தாம பண்பினை மட்டும் காட்சி. நல்ல பையன், நல்லன்றது தான் பண்பு. சரியா? இன்று நல்ல பையன், நேற்று நல்ல பையன், நாளை நல்ல பையன். அப்போ குறிப்பை மட்டும் சொல்றது வந்து குறிப்பு பெயரெச்சம். ஓகேவா? பண்பினை மட்டும் உணர்த்தி நின்று பெயர்ச்சொல்லை கொண்டு முடிந்துள்ளது. இது காலத்தை குறிப்பால் உணர்த்தும். உடன்பாடு, உடன்பாடுனா நல்ல மாணவன், எதிர்மறைனா தீய மாணவன். இதுலையும் வரும், இதுலையும் வரும். ஓகேவா? இதுதான் பெயரெச்சங்கள்.